ஹலோ நண்பா, welcome back to Happy Traders Zone. நம்ம சேனலில் share market, I P O, mutual fund, stock investment மற்றும் ஸ்டாக் ட்ரேடிங் பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் வந்து நம்ம வந்து live market updates plus technical analysis வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய டெலகிராம்லையும் வந்து நீங்கள் வந்து ஒன் ஆஃப் the மெம்பராக ஜாயின் பண்ணிடுங்க for the live market updates. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, ஸோ Muthoot Finance வந்து அவங்களுடைய குவார்டர்லி ரிப்போர்ட்டை தான் வந்து அவங்க வந்து ரிசல்ட்டை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போறோம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க தொண்ணூறு சதவீதம் வந்து அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியை பற்றின complete technical plus fundamental analysis இந்த வீடியோக்குள்ள போ பார்க்க போறோம் நம்ம. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த சேனலில் ப்ளஸ் இந்த வீடியோ வந்து டிஸ்க்ளைமர் அப்ளைடு. இதை பேஸ் பண்ணி நீங்கள் எந்த ஒரு பை ஆர் செல் ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்க வேணாம். அண்ட் நீங்கள் எந்த ஒரு பை செல் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுடைய செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃபினான்ஷியல் டிசிஷன்ஸ் வந்து எடுங்க. நம்ம சேனல்ல நம்ம வந்து சிக்ஸ்டி டே சேலஞ்ச் அப்படின்னு ஒன்று எடுத்திருக்கோம். அதாவது வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள நம்ம சேனலை தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரி நான் சேலஞ்ச் எடுத்திருக்கேன். பார்ப்போம் நம்ம இந்த சேலஞ்சில் வின் பண்றோமா இல்லை லூஸ் பண்றோமா அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண போத முதல் ஆயிரம் வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனாக்கா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு ப்ரொவைட் பண்ணுங்க. முத்தூத்தோடைய ஃபினான்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா Muthoot Finance result, so அவங்க வந்து ப்ராஃபிட் வந்து ஸோ நம்ம இங்கே வந்து போன வருடம் சேம் குவார்டர் ஒன்று கூட கம்பேரிசன் போட்டிருக்கோம். போன வருடம் வந்து ஆயிரத்தி எண்பது கோடி கிட்ட பண்ணியிருக்காங்க. இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய இயர் ஆன் இயர் க்ரோத் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய முத்தூத்ல இருந்து தனியாக முத்தூத் கம்பெனி மட்டும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க தொண்ணூறு சதவீதம் வந்து அவங்களுடைய க்ரோத் வந்து இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு. அண்ட் அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபைனலைஸ்டு ப்ராஃபிட் வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு. ஸோ அவங்களுடைய குவார்டர் ஆன் குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது முப்பத்தி ஆறு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ குவார்டர் ஆன் குவார்டரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் இயர் ஆன் இயர் பார்த்தாலுமே வந்து செம்ம சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஷேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நியூஸ்னால தான் வந்து அன்னைக்கு பத்து பர்சன்ட் வந்து ஏறி இருந்தது போன வாரத்தில் மட்டுமே. இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் இப்போ போய் நம்ம இந்த ஷேரை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம இந்த வீடியோலேயே வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ணுவோம் நம்ம. அப்போ வந்து நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் நம்ம. அண்ட் கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் முத்தூத் அப்படின்றவங்க வெறும் முத்தூத் மட்டும் கிடையாது, அவங்க முத்தூட் ஃபினான்ஸ்லேயே வந்து நிறைய செக்மெண்ட் இருக்கு. ஸோ அவங்க வந்து ஹோம் ஃபினான்ஸ் பண்ணுறாங்க, மைக்ரோ ஃபினான்ஸ் பண்ணுறாங்க, அண்ட் வந்து லோன் ஃபினான்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி மல்டிபிள் சப்சிடிஸ் மல்டிபிள் கம்பெனிஸ் வந்து முத்தூத்தில் இருக்கு. ஸோ எல்லா கம்பெனிஸும் சேர்ந்து புட்டுக்கிறதா எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடியா வந்து போன வருடம் குவார்டர் ஒன்ல பண்ணியிருக்காங்க. இந்த வருடம் குவார்டர் ஒன்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கோடியா வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா முப்பத் அறுபத்தஞ்சு சதவீதமும் குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தோம் அப்படின்னாக்கா முப்பத்தி ஏழு சதவீதமும் உயர்ந்திருக்கு. இவங்களது ஸ்டாண்டலோனா நம்ம முத்தூத் மட்டும் பார்த்தோம்னா தொண்ணூறு சதவீதம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய சப்சிடரி கம்பெனிஸ் கூட கம்பைன் பண்ணும்போது வெறும் அறுபத்தஞ்சு தான் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னாக்கா அவங்களுடைய சப்சிடரி கம்பெனியில் ஏதோ ஒரு கம்பெனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்றது நமக்கு இங்கேருந்து க்ளீனாக தெரியுது. ஸோ அது வந்து அவங்களுடைய மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி தான். பட் அதையும் நம்ம உள்ளே வந்து போக போக பார்க்கலாம்.
ஸோ ஸ்டாண்டலோன் லோன் பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ அவங்களுடைய லோன் கொடுக்குற கெப்பாசிட்டி அதுவுமே வந்து அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு. போன வருடம் வந்து எண்பத்தி நாலாயிரம் கோடி தான் இருந்திருக்காங்க. இந்த வருடம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடியாக உயர்ந்து, ப்ளஸ் குவார்டர் ஆன் குவார்டரில் பார்க்கும்போது பத்து சதவீதமும் இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் உயர்ந்திருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஸோ கோல்ட் லோன் ஏயூஎம் இதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து இபிஎஸ். ஸோ இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா earnings per share earnings per share வந்து இருபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஏழு பைசாவாக இருந்தது. இப்போ வந்து ஐம்பது ரூபா தொண்ணூற்றி ஏழு பைசாவாக உயர்ந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு அவங்களுடைய ப்ராஃபிட் உயர்ந்ததுனால அந்த ப்ராஃபிட் எல்லாமே நம்மளுடைய நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் கூட டிவைட் பண்ணணும். இப்படி பண்ணோம் அப்படின்னாக்கா இருபத்தி ஆறு ரூபாயில இருந்து இப்போ ஐம்பது ரூபா தொண்ணூற்றி ஏழு பைசாவாக உயர்ந்திருக்கு. Which means ninety percent வந்து அவங்களுடைய இபிஎஸ் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ எந்த ஒரு ஷேருக்குமே இபிஎஸ் உயருது அப்படின்னாக்கா அவங்களுடைய பி ரேஷியோ வந்து கம்மியாகும். பி ரேஷியோ வந்து கம்மியாகும் என்னன்னா ஷேர் வந்து வேல்யூவேஷன் வந்து ஓவர் சீப் வேல்யூவேஷன், ஸோ நல்ல வேல்யூவேஷன் வந்து கிடைக்கும். அந்த ரீசனை பொறுத்து தான் வந்து இப்போ இந்த பி ரேஷியோ வந்து பத்துல இருக்கு அப்படின்னாக்கா அது வந்து எட்டுல வந்திருக்கும். இப்போ இந்த ஏர்னிங்ஸ் பெர் ஷேருக்கு அந்த எட்டை மறுபடியும் பத்தா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறதுக்காக தான் ஷேர் பிரைஸ் வந்து ஒரு பத்து பர்சன்ட் உயர்ந்திருக்கும். இப்போ நீங்கள் பி ரேஷியோ பார்த்தீங்கன்னாக்கா ரிசல்ட் முன்னாடி பத்து இருக்கும், ரிசல்ட்டுக்கு அப்புறம் பத்து இருக்கும். அது என்ன ரீசன்னாக்கா ஷேர் பிரைஸ் வந்து பத்து பர்சன்ட் உயர்ந்திருக்கும் இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி. ஸோ பி ரேஷியோ வந்து ஈக்குவலாக இருக்கும், ஈக்குவல் இல்லைன்னா கொஞ்சம் வந்து மேலே கீழேன்னு இருக்கும். பட் ஆனால் வந்து ஷேர் பிரைஸ் இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கும். ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஒவ்வொரு பிரான்ச்லேருந்து அவங்களுடைய கோல்டு லோனுடைய இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆவரேஜாக பார்க்கும்போது பதினாறு புள்ளி ஆறு ஏழு கோடியில இருந்து இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒன்று கோடியாக உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது சதவீதம் வந்து அவங்களுடைய கோல்டு லோன் பிஸ்னஸ் வந்து உயர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதோடைய ஹைலைட்ஸ் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ளஸ் வந்து அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட், ஸ்ட்ராட்டஜிக் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் என்னென்ன பண்ண போறாங்க ஃபியூச்சருக்கு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ அவங்க வந்து எழுபது எழுநூறு கோடியை வந்து ஈக்விட்டி இன்ஃபியூஷனாக பண்ண போறாங்க. அதாவது இப்போ அவங்க பண்ணிருக்கிற ப்ராஃபிட்ல இருந்து ஐநூறு கோடியை வந்து முத்தூட் மணிக்குமே ப்ளஸ் இரநூறு கோடி வந்து அவங்களுடைய ஹோம் ஃபினான்ஸ் லிமிடெட், அந்த ஹோம் ஃபினான்ஸ் ஹவுஸ் ஃபினான்ஸ்க்கு வந்து அவங்க வந்து யூஸ் பண்ண போறாங்க. இதை வச்சு என்ன பண்ணுவாங்கனாக்கா நியூவா வந்து லோன்ஸ் கொடுக்கறதுக்கு இந்த ஃபண்டை வந்து யூஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இருபத்தி ரெண்டு நியூ பிரான்ச்சஸ்மே ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து அவங்களுடைய டிஜிட்டல் எக்ஸ்பேன்ஷன் வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஐமுத்து ஐமுத்தூத் ஆப் அப்படின்றத பதினேழு புள்ளி மூணு மில்லியன் டவுன்லோட்ஸ் வந்து இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து யூபிஐ, பிபிபிஎஸ், வாட்ஸ்அப் டாப் அப்ஸ்ன்னு சொல்லி இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவங்க வந்து இது பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் A I chat bot, video K Y C, Razorpay integrations இதுவுமே வந்து பண்ண போறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அவங்க டிஜிட்டல் எக்ஸ்பென்ஷன்ஸ் வந்து இது பண்றாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து இவங்களுடைய இந்த கோல்டு லோன் வந்து சூப்பராகவே பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து பேங்கை ரீச் அவுட் பண்ண முடியாதவங்க கூட இந்த மாதிரி முத்தூட் ஃபினான்ஸ்ல இருந்து ரீச் அவுட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து digital expansion plus digital advertisements அப்படின்னு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து மக்களுடைய கண் முன்னாடி வந்து இவங்க வந்து இந்த மாதிரி லோன்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் பாப்அப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ஒரு டெம்ட் ஃபார்ம் ஆகி லோன் வந்து வாங்குறது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் இம்ப்ரூவ்மெண்ட்டாக அவங்க வந்து பிளான் வச்சிருக்காங்க. அண்ட் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய சேர்மேனான ஜார்ஜ் ஜேக்கப் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, ஸோ கோல்ட் லோன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத கிளியராக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னாக்கா கஸ்டமரோட எக்ஸ்பீரியன்ஸையும் அவங்களுடைய ஈஸிலி லோன் வாங்குறதுக்கான ஃபீசிபிலிட்டி பண்ணுறதுக்காக அவங்க டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் ஃபோக்கஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய மேனேஜிங் டைரக்டரான ஜார்ஜ் அலெக்சாண்டர் முத்தூத் அப்படின்றவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி ஃபோக்கஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்கா டிஸ்பர்ஸ்மெண்ட், அதாவது லோனை வந்து கொடுக்கறத இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுல தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறதாவும், அவங்களுடைய operational efficiency plus margin protections, அவங்களுக்கு வர ப்ராஃபிட் வந்து ஹோல்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கம்பெனியை வந்து இன்னமும் வந்து எப்படி லெஸ் ஸ்பெண்டிங்ஸில் வந்து ரன் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் கரண்ட்டாக வந்து அவங்க இப்போ இருக்கிற சஸ்டைனபிள் க்ரோத்துக்கு ப்ராப்பரான ஒரு பொசிஷனில் தான் இருக்கிறோம் நாங்கள் அப்படின்றதையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து ஸ்டாக்ல சேலஞ்சஸ் அண்ட் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்களுடைய ஒரே ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் மட்டும் பெல்ஸ்டார் மைக்ரோ ஃபைனான்ஸ்னு சொல்லிட்டு அது வந்து நூற்றி இருபத்தி எட்டு கோடி வந்து லாஸ் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அதில் பெல்ஸ்டார் மட்டுமே வந்து நாலு புள்ளி நாலு நாலு சதவீதம் வந்து என்பிஏல வந்து இருக்காங்க. அண்ட் இந்த என்பிஏ வந்து நம்ம வந்து பார்க்கும்போது இது வந்து முத்தூத்தோடைய என்பிஏ விட அதிகமாகவே இருக்கு. முத்தூத்தில் வந்து ஸ்டாண்டலோனா வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் எயிட் இருக்கு. இது வந்து முத்தூத்தோடைய போன வருடம் இதே குவார்டர் வந்து நாலு கிட்ட இருந்தது, அது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் எயிட்டாக மாற்றிருக்காங்க, குறைச்சிருக்காங்க. பட் ஆனால் பெல்ஸ்டார் வந்து நாலு புள்ளி நாலு நாலு வந்து அவங்களோட என்பிஏ வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்க்கும்போது நமக்கு பெல்ஸ்டார்ன்ற கம்பெனி வந்து ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாததுனால அது முத்தூத்தோடைய கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட்ல வந்து இந்த நூற்றி இருபத்தி எட்டு கோடி வந்து லாஸ் வந்து ஆடப் ஆகுது. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா இவங்களுடைய ப்ரொவிஷன் கவரேஜ் ரேஷியோமே வந்து இம்ப்ரூவ் ஆயிட்டா இம்ப்ரூவைஸ் ஆகிட்டு தான் வருது. ஸோ இது வந்து பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக இருக்கு. அடுத்தது வந்து என்னன்னாக்கா சப்சிடரியோட பெர்ஃபார்மன்ஸ். அதாவது ஒரு கம்பெனி வந்து இருக்கு அப்படின்னாக்கா அந்த கம்பெனியோடைய ப்ராஃபிட் எவ்வளோன்றதையும் பார்ப்போம் நம்ம. ப்ளஸ் அந்த கம்பெனி எந்தெந்த கம்பெனியெல்லாம் ஓன் பண்ணியிருக்கோ அந்த சின்ன சின்ன கம்பெனிலேருந்து அந்த ப்ராஃபிட் லாஸ் எல்லாத்தையும் சேர்த்தும் இது பண்ணுவோம். ஸோ இது வந்து சின்ன சின்ன கம்பெனிஸ் பார்க்கும்போது முத்தூட் மணி அப்படின்ற கம்பெனி வந்து அது வந்து அஞ்சாயிரம் கோடி உள்ள லோன் புக் உள்ள கம்பெனி, அது லோன் கொடுத்துருக்கிற கம்பெனி, அது வந்து முப்பத்தி ஏழு கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கு. ஆனால் ஏதான் இயர் க்ரோத் பார்க்கும்போது மூணாயிரத்தி எழுநூறு சதவீதம் வந்து இந்த கம்பெனி வந்து ப்ராஃபிட் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க. முத்தூட் ஹோம் ஃபினான்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா இருபது கோடி ப்ராஃபிட் பண்ணி நாற்பத்தி ஒரு சதவீதமாக உயர்ந்திருக்கு. ஏஷியா அசெட் ஃபினான்ஸ் அப்படின்ற கம்பெனியில் வந்து அவங்க இது வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற கம்பெனி, அவங்க வந்து பதினெட்டு கோடி கிட்ட இது பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஐம்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்திருக்கு. பெல்ஸ்டார் மைக்ரோ ஃபினான்ஸ்லேருந்து மட்டும்தான் அவங்களுக்கு வந்து போன வருடம் இதே குவார்ட்டர்ல வந்து தொண்ணூறு கோடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நூற்றி இருபத்தி எட்டு கோடி வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மைக்ரோ ஃபினான்ஸ்லேருந்து மட்டும்தான் வந்து பெரிய இஷ்யூஸ் வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது. ஏன்னா கொடுத்துருக்கிற ஃபண்ட்ஸ் வந்து இது வந்து நிறைய வந்து ஸோ சின்ன சின்ன ம பாமர மக்களுக்கு தரதுனால அந்த லோன்ஸில் வந்து ரிட்டர்ன் வர மாட்டேங்குது. அவங்களுக்கு கொடுத்த லோன் வராதனால அவங்களுக்கு வந்து நூற்றி இருபத்தி எட்டு கோடி வந்து லாஸ் வந்து இதுவாயிருக்கு. ஸோ வேல்யூஷன் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா கம்பெனியோடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் வந்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கோ கோடியாக இருக்காங்க. ஷேர் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சா இருக்கு அஸ் அண்ட் ஜூன் முப்பதாம் தேதி படி. ஸோ இப்போ என்ன ரேஷியோவில் இருக்குன்றதை நம்ம வந்து உள்ள பார்க்கலாம். பி ரேஷியோ வந்து பதினேழுன்னு கொடுத்துருக்காங்க. புக் வேல்யூ பெர் ஷேர் வந்து எழுநூத்தி முப்பத்தி மூணு ரூபா இருக்கு.
ப்ரைஸ் டு புக் வந்து மூணு புள்ளி அஞ்சு எட்டா இருக்கு. ஸோ இன்வெஸ்டர்ஸோட டேக் அவே அப்படின்னு நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குங்க, இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து இருக்கு. ரிட்டர்ன் ஆன் அசெட் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஏழு புள்ளி ஒன்றா தான் இருக்கு. ஜிஎன்பிஏ அவங்களுடைய என்பிஏவும் வந்து பார்த்தோம்னாக்கா ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டா வந்து கம்மியாக இருக்கு. போன வாட்டி வந்து நாலு கிட்ட இருந்தாங்க, இப்போ வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டு தான். அண்ட் அவங்களுடைய செக்யூரிட்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா ரெண்டு இரநூத்தி ஒம்பது டன்னுக்கான கோல்டை வந்து அவங்களுடைய செக்யூரிட்டியாக வச்சிருக்காங்க. ஸோ கோல்டு ப்ரைஸ் ஏற ஏற அவங்களுடைய லோன் தர கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் தான் ஆகும். அண்டு அவங்களுக்கு கோல்டு லோனுடைய ரிஸ்க் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது இங்கே. அண்ட் டிவிடெண்ட் பே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இருபத்தி ஆறு ரூபா ஒரு ஷேருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து அவங்களுடைய டிஜிட்டல் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க இம்ப்ரூவைஸ் பண்ண போவதாகவும் அது மூலிமா வந்து ஆப்ரேட்டிங் எஃபிஷியன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதாகவும் சொல்லி சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ கேபிட்டல் ஸ்ட்ரென்த் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய கேபிட்டல் ஸ்ட்ரென்த் வந்து நெட்ஒர்த் வந்து ஸோ ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் கோடி கிட்ட இருக்கு அவங்களோட net worth. Capital adequacy ratio வந்து இருபத்தி ரெண்டா இருக்கு. அதாவது ஜென்ரலாகவே ஆர்பிஐ கைட்லைன் படி கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ வந்து எட்டுக்கு மேலே இருந்தாலே சூப்பர் தான். இது வந்து என்னது அப்படின்னாக்கா இவங்க கொடுக்குற லோன்ஸ்ல இன்கேஸ் எதுவும் லோன்ஸ் வரல அப்படின்னாக்கா அவங்க வந்து ஒரு கேபிட்டல் அடிக்வசின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை வச்சிருப்பாங்க. எதுனா அந்த வராத லோனை வந்து பேக்கப் பண்ணுறதுக்காக. அது வந்து இப்போ ஒரு லட்ச ரூபா லோன் தராங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் வந்து இருந்தாலே போதும் ஆர்பிஐ கைட்லைன் படி. ஆனால் இவங்க கிட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான வந்து ஒரு மெட்ரிக்ஸ் வந்து இவங்க நல்லா இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஜி டிவிடெண்ட் வந்து இருபத்தி ஆறு ரூபாய் அண்ட் டிவிடெண்ட் பே அவுட் ratio வந்து இருபது சதவீதமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம இது பார்த்துடலாம் நம்ம. ஸோ ஸ்க்ரீனர்ஸ் பார்த்துட்டு நம்ம ஃபைனலாக வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸும் பண்ணிடலாம் நம்ம. ஸோ இவங்களுடைய மார்க்கெட் கேப் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடியாக இருக்காங்க. ஸ்டாக் பி வந்து பதினெட்டு புள்ளி வந்து ரெண்டாக இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரி பி வந்து இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பதா இருக்குது. இதை விட இவங்க வந்து ஸ்டாக் பி வந்து பதினெட்டு புள்ளி ரெண்டு, இண்டஸ்ட்ரி பி விட ஸ்டாக் பி கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நல்ல இதில் தான் வேல்யூஷனில் தான் இருக்காங்க இவங்க இன்னமும். அண்ட் டிவிடெண்ட் ஈல்டு வந்து ஜீரோ புள்ளி ஒம்பது நாலாக இருக்குது. டிவிடெண்ட் கொஞ்சம் கம்மி தான், பட் இருந்தாலும் ஓகே. ஸோ டெப்ட் கம்பெனிக்கான டெப்ட் வந்து மூணு புள்ளி மூணு எட்டாக இருக்குது. And price to book value வந்து மூணு புள்ளி ஏழு எட்டாக இருக்குது. ஸோ இபிஎஸ் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா இருக்குது. இப்போ நம்ம பிஇ ரேஷியோ வந்து பார்த்துடலாம். லாஸ்ட் ஒன் இயருக்கான பிஇ ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸோ பதினெட்டாக இருக்குது. இப்போயுமே அவங்க பதினெட்டு புள்ளி ரெண்டு தான், ஓகே தான். ஸோ பதினாலு கடந்த மூணு வருஷம் பிஇ பார்க்கும்போது பதினாலாக இருக்காங்க. அஞ்சு வருஷம் பிஇ வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் டூ. ஸோ பத்து வருஷம் பிஇ பார்த்தோம் அப்படின்னாக்கா thirteen point seven. So ten year பிஇ விட இவங்களுடைய பிஇ வேல்யூ அதிகமாக தான் இருக்குது. ஆனால் டென் இயருக்கு பிஃபோர் நம்ம வச்சிருந்த லோனுக்கும் அப்போ இருந்த கண்ட்ரியோட எக்கனாமி வேறு, இப்போ இருக்கிற எக்கனாமி வேறு. அதனால நம்ம வந்து ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஃபோர்டீன் பிக்கு மேலே தான் இது ஃபோர்டீன் தேர்ட்டின் பாயிண்ட் செவன் பிக்கு மேலே கீழே இருந்தாக்கா அது வந்து ஓ சீப் வேல்யூஷன், மேலே இருந்தால் ஓவர் வேல்யூஷன் நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் இண்டஸ்ட்ரி பியை விட கம்மியாக இருக்குன்றது ஒரு பாசிட்டிவான பாயிண்டாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த கம்பெனியில் வந்து ஒரு ஸ்டாக் நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னா இவங்க வந்து three point seven seven times இருக்காங்க. ஏன்னா என்பிஎஃப்சி கம்பெனிஸ் பொறுத்த வரைக்கும் புக் வேல்யூவை விட அவங்க கம்மியாக இருக்கிறது தான் நல்லது. அது வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக இங்கே நம்ம பார்க்குறோம். ஸோ பாசிட்டிவ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ஹெல்த்தி டிவிடெண்ட் பே தராங்க. ப்ளஸ் வந்து அவங்களுடைய எவ்ரி குவார்ட்டருமே வந்து சூப்பராக இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து நம்ம வந்து பேர் கம்பேரிசன்ஸ் பார்ப்போம். பேர் கம்பேரிசன்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா எல்என்டி ஃபைனான்ஸ் பத்தொம்போதுல இருக்காங்க. ஸோ இந்த இது லிஸ்ட்லேருந்து பார்க்கும்போது ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் வந்து பதிமூணு புள்ளி ஆறில் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் Muthoot Finance தான் இருக்காங்க. ஸோ வேற வந்து பார்க்கணுன்னாக்கா அப்படி கீழே போகலாம் நம்ம.
நெட் ப்ராஃபிட் வந்து இந்த இந்த இதுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கோடி. ஸோ போன இதில் பார்க்கும்போது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடி தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி, அதுக்கு முன்னாடி வந்து எட்நூற்றி இருபத்தஞ்சு கோடி. கடந்த மூணு வருஷத்தில் அவங்களுடைய இது வந்து இன்க் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே வந்து இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ சேல்ஸ் க்ரோத் வந்து டென் இயர்ஸ் சேல்ஸ் க்ரோத்தும் இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு, ஃபைவ் இயர்ஸும் இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு, த்ரீ இயர்ஸும் இம்ப்ரூவைஸ் தான் இருக்குது. ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் ஏஜ் பார்த்தோம் அப்படின்னாக்கா லாஸ்ட் ஒன் இயரில் ஐம்பது பர்சன்ட் பண்ணியிருக்காங்க, மூணு வருஷத்தில் முப்பத்தி ஏழு, அஞ்சு வருஷத்தில் பதினெட்டு, லாஸ்ட் பத்து வருஷத்துலையுமே வந்து வருஷம் வருஷம் வந்து பார்த்தோம்னாக்கா ஸோ ஆவரேஜாக வருஷம் வருஷம் முப்பத்தி ஒன்றுன்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டாக்கோடைய சிஏஜிஆர் செம சூப்பராக தாங்க இருக்குது இது ஸ்டாக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கில் எதுவும் வந்து மைனர் நெகட்டிவ் நியூஸ் வந்து ஸ்டாக் எதுவும் ஃபாலோ ஆகுது அப்படின்னாக்கா வந்து நம்ம கேட்ச் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல இதுவாக இருக்கும். ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னாக்கா எழுபத்தி மூணு சதவீதம் வந்து ப்ரொமோட்டர்ஸ் தான் வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் பத்து சதவீதம் பதினொன்றும், டிஐஸ் வந்து பன்னெண்டு வச்சிருக்காங்க. பப்ளிக் கிட்ட வந்து பப்ளிக் கிட்ட வந்து மூணு புள்ளி ஆறு சதவீதம் இருக்குது. கவர்மெண்ட் கிட்ட ஸ்டாக்ஸ் இல்லைங்க எதுவும். இது நம்ம வந்து ஃபினா ஃபண்டமெண்டல் முடிஞ்சு டெக்னிக்கல் அனாலிசிஸ் போயிடலாம். டெக்னிக்கல் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் பார்த்ததுலேருந்தே தெரியுது. இந்த ஸ்டாக் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நூற்றி நா முப்பத்தஞ்சு தான்ற மாதிரி லிஸ்ட் ஆயிருக்காங்க. அங்கேருந்து எண்பது ரூபா வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போயிட்டு மறுபடியும் வந்து ஐம்பத்தி மூணு ரூபாவில் இருந்திருக்காங்க. ஐம்பத்தி மூணு ரூபா இந்த ஸ்டாக்கு இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் தாங்க. பன்னெண்டு வருஷத்துல இவ்வளோ வந்து இதுவாக போயிருக்கு. கிட்டத்தட்ட இது எத்தனை பர்சன்டேஜ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி எட்நூறு பர்சன்டேஜ் வந்து இந்த ஸ்டாக் வந்து உயர்ந்ததுக்கு பன்னெண்டே பன்னெண்டு வருஷத்துலங்க. நீங்கள் வந்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி ஒரு ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரு நூறுரூவா போட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ இப்போ வந்து ஒரு ரூபா போட்டிருந்தீங்க அப்படின்னாலே வந்து நாலாயிரத்தி எட்நூற்றி பதினேழு ரூபா ஆயிருக்கும். இப்போது பத்து ரூபா போட்டிருந்தீங்கன்னாக்கா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ஆயிருக்கும். நூறுரூவா போட்டிருந்தீங்கன்னா அஞ்சு லட்சம், நாலே மு நாலே முக்கால் லட்சம் ஆயிருக்குங்க நீங்கள். ஸோ ரெண்டாயிரத்தி பன்ன பதிமூணுல ரெண்டாயிரத்தி ப பதிமூணுல நீங்கள் வந்து ஒரு நூறுரூவா இந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரு ரெண்டு ஷேர் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு இந்த ஷேருடைய விலை வந்து என்னவோ ஆயிருக்குங்க. ஸோ ரெண்டு ஷேர் நீங்கள் வந்து ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து அந்த ஷேர் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட போயிருக்கு. ஸோ அமௌண்ட் வைஸ் கம்மி தான், பட் ஆனால் வந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே வந்து இம்ப்ரூவைஸ் ஆனது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சாயிரம் பர்சன்டேஜ் கிட்ட இது இருக்குது. இதுவே நீங்கள் வந்து ஒன் லேக் போட்டிருந்தீங்கன்னாக்கா எவ்வளோ கொடுத்துருக்குன்றது மட்டும் பாருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே வந்து ஒரு மந்த்லி டைம் ஃப்ரேமில் ஒரு சார்ட் வந்து ஒன்று போய்கிட்டு இருக்கு.
ஓகே, ஸோ மந்த்லியில் வந்து இப்படி தான் வந்து இந்த சார்ட் வந்து இந்த இதில் தான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. So one two three four five six. So எப்பப்பெல்லாம் வந்து கீழே தொடுதோ மேலே போகுது, எப்பப்பெல்லாம் மேலே தொடுதோ கீழே வருது, அப்படியே வந்து மேலே கீழே மேலே கீழேன்னு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதை வச்சு மந்த்லி வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து இப்படி இருக்கலாம், இல்லை இப்படி இருக்கலாம், அதுக்கப்புறம் இப்படி இருக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நான் இப்போ நியர் டேர்மில் வந்து ஸ்டாக் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் பார்க்கும்போது ஒரு நல்ல டவுன் கிடச்சிருக்கு. ஸோ தொள்ளாயிரம் ரூபாய் மாதிரி வந்திருக்கு இந்த ஸ்டாக்கு. ஸோ இந்த கடந்த ரெண்டு வருஷத்தில் மட்டுமே இந்த ஸ்டாக்கு வந்து மூணு மடங்கு போயிருக்குங்க. ஸோ மார்ச் இருபத்தி மூணுல கரெக்டாக வந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டு வருஷம் முன்னாடி இங்கே வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து நல்ல ப்ராஃபிட்ல இருந்திருப்பாங்க அவங்க. ஒரு ஒன் லேக் போட்டிருந்தவங்களுக்கு கூட இப்போ வந்து த்ரீ லேக் மாதிரி கிடச்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து வீக்லி டைம் ஃப்ரேம்க்கு வந்து மாறிடலாம். வீக்லி டைம் ஃப்ரேம் போனோம் அப்படின்னாக்கா வீக்லி டைம் ஃப்ரேம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆல்வேஸ் வந்து ரெட் கலர் கலர் தான் வச்சிருப்போம். ஸோ நம்ம மாற்றுவோம் நம்ம ரெட் கலருக்கு. ஸோ வீக்லி டைம் ஃப்ரேமில் வந்து மேஜராக வந்து எதுவும் இது ஃபார்ம் ஆகாத மாதிரி தெரியல எனக்கு. ஸோ ஸோ வீக்லி டைம் ஃப்ரேமில் வந்து இப்படி தான் இருக்குது நமக்கு. ஸோ இவங்க வந்து நல்லாவே வந்து சப்போர்ட் எடுத்து மேலே வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து போயிட்டுருக்காங்க. One two three four five support கிட்ட எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இப்படி வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் ஹையுமே வந்து ஸ்டாக் வந்து இது பண்ணி தான் வச்சிருக்கு. ஸோ ப்ரீவியஸ் ஹை வந்து இங்கே வந்து நல்ல கன்சாலிடேஷன். ஏன்னா ரிப்போர்ட்டிங் வரப்போகுதுன்னு தெரிஞ்சோடனே அப்படியே சூப்பராக எல்லாம் வாங்க வேண்டியவங்க எல்லாம் இங்கே வாங்கிட்டு கரெக்டாக பிரேக் அவுட் கொடுத்து வச்சிருக்காங்க. நல்லா வால்யூம்லேயும் வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து வீக்லி டைம் ஃப்ரேமில் வந்து நம்மளுடைய அனலைஸ் பண்ணது. ஸோ நம்ம டெய்லி பார்ப்போம். நம்ம அதுக்கு பிஃபோராக வந்து ஸோ வீக்லி பொறுத்த வரைக்கும் ரெட்டில் தான் இருக்கணும் நமக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து டெய்லிக்குள்ளே வந்து போயிடலாம். நம்ம டெய்லி போனோம் அப்படின்னாக்கா டெய்லிக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வீக்லியுமே ஒரு பாயிண்ட் வந்து ஒன்று நோட் பண்ணேன். என்னது அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சைட்வேஸ் ட்ரெண்ட் ஒன்று வந்து ஃபாலோ ஆகிக்கிட்டு இருக்கு. இதையும் நம்ம வந்து பார்த்தே ஆகணும். ஸோ இது வந்து நான் வந்து டெய்லிக்கு மாற்றிக்கிறேன். டெய்லிக்கு மாற்றணும் அப்படின்னாக்கா so one two three four five இந்த டச் வந்து போய்கிட்டு இருக்கு இது.
ஓகே, ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து இந்த இதில் தான் வந்து ட்ரேட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதையுமே ஒரு லைன் ஒன் போட்டுருவோம் நம்ம. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுமாதிரி ரெட்டு போட்டுருவோம். இது டெய்லின்றதுனால இப்படி இருக்கட்டும், இதுவும் டெய்லின்றதுனால ப்ளூ கலரில் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஓகேங்க. ஸோ வீக்லி பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா இந்த ஸ்டாக்கோட ப்ரொஜெக்ஷன் வந்து இங்கே இருக்குங்க. ஆனால் மந்த்லி பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட ப்ரொஜெக்ஷன் வந்து இங்கே இருக்குங்க. பட் ஆனால் டெய்லி டைம் ஃப்ரேம் பொறுத்த வரைக்கும் நம்மளோட ப்ரொஜெக்ஷன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா one two and three. So இந்த மூணு இடத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட ப்ரொஜெக்ஷன் வந்து எனக்கு வந்து இங்கே தாங்க தெரியுது. ஸோ நியர் டேர்மில் வந்து நீங்கள் வந்து யாரும் இன்வெஸ்ட் பண்ணல, இந்த ஸ்டாக் வந்து இல்லை உங்ககிட்ட அப்படின்னாக்கா நீங்கள் நியூவாக வந்து எதுவும் பொசிஷன் எடுக்கிறீங்கனாக்கா பார்த்துக்கோங்க, இங்கே இருக்குது ஸ்டாக்கு. ஸோ இங்கேருந்து இது வந்து எப்படி ரியாக்ட் ஆக போகுது அப்படின்றத நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் அனலைசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். ஸோ இதையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஜஸ்ட் இந்த மூணு ஐஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து க கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா இது நம்மளுடைய ஹிடன் லைனில் வச்சிடும் நம்ம. ஸோ இங்கே வந்து ஒரு ஹிடன் லைனும் போட்டுடலாம் நம்ம. ஸோ இதுதாங்க நம்மளுடைய complete analysis. So monthly time frame பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் வந்து அப் சைடில் இருக்குது. வீக்லி டைம் லைன் பொறுத்த வரைக்கும் இது வந்து நல்ல பிரேக் அவுட்டில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது இங்கே வீக்லிக்கு. பட் ஆனால் டெய்லி டைம் ஃப்ரேம்னு நம்ம போனோம் அப்படின்னாக்கா இது வந்து கரெக்டாக வந்து ரெசிஸ்டன்ஸில் தான் வந்து ஸ்டாக் வந்து இதுவாகிட்டு இருக்காங்க. இப்போ இதை உடைக்கதாங்க அப்படின்னாலும் இதை உடைச்சிருக்காங்க. பட் ஆனால் இதுக்கு வந்து கேண்டில் ஸ்ட்ராங்காக இல்லை. இதை உடைச்சாலுமே அடுத்து இங்கே ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதை உடைச்சா மட்டும்தான் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சில பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்துட்டு கன்ஃபர்மேஷன்ஸ்லாம் பார்த்து தான் இது பண்ணோம். ஃப்ளெக்ஸ் வந்து இது வந்து ஹார்மோனிக்ஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் ட்ரேடபிள் ஸ்டாக்காகவே வரல. ஸோ அதனால் நீங்கள் வந்து இதுதான் நம்மளோட கம்ப்ளீட் அனலைசிஸ். உங்களுக்கு இந்த அனலைசிஸ்ல எதனா டவுட் இருந்தால் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேறு எதனா ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய முழு சப்போர்ட்டும் ப்ரொவைட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.